தமிழ்நாட்டில் திரைத்துறையில் இருப்பவங்களாம் கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இதே போல் தமிழ்நாட்டில் தற்சமயம் திரைத்துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
வணக்கம். ஸ்ரீரங்கத்திலிருந்து சமூக ஆர்வலர் காமராஜ். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நிறைய நடிகர்கள் தொடர்ந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்பவும் தெளிவானவங்க, படிப்பறிவு உள்ளவங்க, எதையுமே பகுத்து பார்த்து செய்யக்கூடியவங்க. அதனால் எவ்வளோ நடிகர்கள் அந்த கட்சியை ஆரம்பித்தாலும் அந்த ஆரம்பிக்கிற கட்சியினுடைய தலைவர் வந்து மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே வெற்றி பெறுறதில்லை. 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார். அவர் ஆரம்பித்த 5 ஆண்டு காலத்தில் 1977இல் ஆட்சியை பிடிச்சி 10 ஆண்டு காலம் அவர் முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு சிவாஜி கணேசன் தமிழகத்தில் மிக சிறந்த நடிகர், உலக அளவில் அவரை நடிப்பில் மிஞ்சறதுக்கு கிடையாது. அவர் கட்சி ஆரம்பித்தார். அதன் பிறகு பாக்கியராஜ் ஆரம்பித்தார், அப்புறம் ராஜேந்தர் ஆரம்பித்தார், அப்புறம் முத்துராமன் மகன் பழைய நடிகர் அவர் கார்த்திகை ஆரம்பித்தார், அப்புறம் மன்சூர் அலிகான் கட்சி ஆரம்பித்தார், விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார், விஜயும் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறார். இன்னும் எத்தனையோ நடிகர்கள் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கலாமே தவிர, ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து யாரை தலைவராக தேர்ந்தெடுத்தாங்கன்னா எம்ஜிஆரை தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி விஜயகாந்தையும் தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் இந்த ரெண்டு நடிகர்களை மட்டும் இந்த மக்கள் இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய அளவுக்கு முதலமைச்சராக எம்ஜிஆரையும் எதிர்கட்சி தலைவராக ஆகக்கூடிய ஒரு அந்தஸ்துக்கு விஜயகாந்தையும் கொடுத்தாங்கன்னா, தங்களுடைய உழைப்பை வந்து மக்கள் மத்தியில் அவங்க செலவு பண்ணாங்க. எம்ஜிஆரை பொறுத்தீங்கன்னா 1972இல் கட்சி ஆரம்பித்தாலும் தமிழகம் முழுவதும் அன்னைக்கு கை ரிக்ஷாவில் வந்து வண்டியை இழுத்துட்டு போகிற காலத்தில் அந்த கை ரிக்ஷாவை ஒழித்து ரிக்ஷாக்காரன் படம் எடுத்தப்போ தமிழ்நாடு முழுவதும் அந்த ஏழை அந்த தொழிலாளர்களுக்கு ரிக்ஷா வண்டி வாங்கி கொடுத்தாரு. மற்றும் தையல் இயந்திரங்கள் போன்ற ஏழைகளுக்கு நிறைய உதவி செஞ்சார். அதனால் அவர் மக்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதன் பிறகு எத்தனையோ நடிகர்கள் வந்தாலும் கூட விஜயகாந்த் ஒரு எதிர்கட்சி தலைவராக வர அளவுக்கு அவரோட வளர்ச்சி இருந்தது காரணம், அவர் ஒவ்வொரு பிறந்த நாளும் தன்னோட பிறந்த நாளுக்கு அவரோட சம்பாரத்தை சொந்த பணத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் கட்டில் வாங்கி போட்டார், பெட்டு வாங்கி போட்டார், தலையணை வாங்கி போட்டார், போர்வை வாங்கி போட்டார், அப்புறம் டிவி வாங்கி வச்சார். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு மருத்துவமனைகளுக்கும் தன்னோட சொந்த உழைப்பில் ஆண்டுக்கு ஆண்டு பல கோடி ரூபாய் வந்து உதவி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து தையல் இயந்திரம் அவரோட சொந்த உழைப்பில் பல கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு. அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த 3 சக்கர வாகனங்கள் மோட்டார் பொருந்தியதை தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பல கோடி ரூபா வந்து அவரோட சொந்த உழைப்பில் வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி மக்களுடைய வருவாயில் மக்களுக்கே செலவு பண்ணதுனால எத்தனை நடிகர்கள் கட்சி ஆரம்பித்தாலும் அந்த எம்ஜிஆரையும் அந்த விஜயகாந்தையும் மக்கள் இரண்டு பேரை மட்டும் இன்றைக்கி மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கான இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கான அந்த அறிவு, திறமை, கூர்மை இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒத்த பைசா மக்களுக்காக செலவு பண்ணாமல் நிறையா பணம் வச்சுருக்கவன் அந்த பணத்தை காப்பாற்றுறதுக்காக கட்சிக்கு வரான். இன்னொருத்தன் காசே இல்லாமல் அரசியல் கட்சியை தொடங்கி காசை சம்பாதிக்கிறதுக்கு வரான். நீங்கள் என்ன வேணாலும் கட்சியை ஆரம்பிச்சுக்கோங்க, ஆனால் இந்த நாட்டு மக்கள் வந்து நடிகர்களை கட்சியை ஆரம்பித்தாலும் உங்களோட பவர், உங்களோட அந்த பாலிடிக்ஸ்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. பூர்வாங்கமாக அவங்க நல்லா யோசித்து நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு முடிவெடுப்பாங்க. சும்மா ஒரு வெளிச்சத்துக்காக வாய் பேச்சு பேசியெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து எந்த வேலையுமே இங்கே நடக்காது. மக்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்காங்க. அதனால் நடிகர்கள் வந்து கட்சியை ஆரம்பிக்கணும்னா தன்னோட உழைப்பை முதல்ல மக்களுக்கு கொடுக்கணும். அப்படிப்பட்ட நடிகர்கள்லாம் இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட இருந்து கொடுக்கறதுக்கான விருப்பம் இல்லாதவங்க அந்த மக்கள் வாக்களித்தா அதை வச்சு சம்பாதிக்கலான்னு சொல்லி தான் வராங்களே தவிர உழைப்பை மக்களுக்கு கொடுக்கறதுக்கான நடிகர்கள் இன்றைய காலகட்டத்தில் யாருமே இல்லை. அதான் இதோட இன்றைய நிலவரம்.